அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். கொடுங்கோன்மை என்ற அதிகாரத்திலே 555வது குறளாக தெய்வப்புலவர் திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. பொருள் என்னன்னு சொன்னால், இந்த கொடிய ஆட்சி முறை என்ற அதிகாரத்திலே இந்த குறளின் பொருள் என்ன சொன்னால், அல்லல் என்றால் துன்பம், கொடுமை, வேதனை. ஆற்றாது என்றால் நன்மை செய்யாமல் இருத்தல், ஆற்றுதல் என்றால் செய்தல், ஆற்றாது என்றால் செய்யாமல் இருத்தல். என்ன செய்யாமல் இருந்தால் நன்மை செய்யாமல் இருத்தல் இருந்தால் அழுத கண்ணீர் அன்றே. அப்படி நன்மை செய்யாமல் போனால் அதனால் வருகின்ற மக்களுடைய அந்த வேதனையானது, கண்ணீரானது அன்றே அப்பொழுதே செல்வத்தை தேய்க்கும் படை, செல்வத்தை பொருளை அழித்து விடுவதற்கான சேனையாகும். அதாவது கண்ணீரானது சேனை போல படை போல அழித்து விடும், மாய்த்து விடும் என சொல்லுகின்றார். அதாவது மக்களுக்கு நன்மை செய்யாமல் ஒரு மன்னன் அவர்களை துன்பத்திற்கு ஆட்படுத்துவானானால், கொடுங்கோலான் ஆட்சி செய்வானானால், அப்படி நடக்கின்ற ஆட்சியிலே மக்கள் படுகின்ற அந்த துன்பமானது, வேதனையானது, கண்ணீரானது ஆறாக பெருகி ஓடுவதே படை போல அந்த மன்னனுடைய பேரை, பெருமையை, புகழை, குடும்பத்தை கூட அழித்துவிடும் என திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இதற்கான சமீபத்திய உதாரணம் என்ன என்று பார்த்தால், இலங்கையிலே பார்த்தோம், ராஜபக்சே குடும்பத்தோடு ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டிய துர்பாகியமான நிலை ஏற்பட்டது. அவருடைய வீடு முழுக்க எரிக்கப்பட்டது. ஏனென்றால் மக்களுடைய உள்ளம் எரிந்தது. அங்கே ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சி நடந்து வந்த காரணத்தினாலே, தமிழர்கள் இனப்படுகொலையான காரணத்தினாலே அந்த வேதனை கூட அவரை தாக்கியுள்ளது. அதன் காரணமாக தொடர்ச்சியாக குடும்ப ஆட்சியே அங்கே நிலைத்த காரணத்தினாலே அந்த குடும்பம் மட்டுமே நிம்மதியாக வாழ வேண்டும், பெருமையோடு வாழ வேண்டும், செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று மக்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி நடந்த காரணத்தினாலே உடனடியாக தூக்கி எறியப்பட்டார் என்பதை அறிகின்றோம். குடும்ப ஆட்சி என்றாலே அங்கே கொடுங்கோன்மை தான் நிகழும் என்பதை வள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னே சொன்னார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அவ்வகையிலே இங்கே மன்னராட்சி ஆட்சி என்று குறிப்பிட்டாரது கூட இன்றைய காலகட்டத்தில் யதார்த்தமாக எடுத்துக்கொண்டால், ஒரு குடும்பம் எடுத்துக்கொண்டால், குடும்ப தலைவனானவன் தன்னுடைய குடும்பத்தாருக்கு நன்மை செய்யாமல் இருப்பானானால், தன்னுடைய சுகபோகத்துக்காக வேண்டி, தன்னுடைய நன்மைக்காக வேண்டி தான் ஈட்டுகின்ற பொருளையோ அல்லது ஆஸ்தியாக வந்த பரம்பரை சொத்தையோ தனக்கு என்று தானே பயன்படுத்துவானானால், தன்னுடைய சந்ததிக்கோ குடும்பத்தாருக்கோ சுற்றத்துக்கோ அவர்களுக்கு நன்மை அளிக்கும்படி செய்யாமல் அவர்களை வேதனைப்படுத்துவானானால் அவனுடைய பொருள் கூட கரைந்துவிடும், அழிந்துவிடும் என்பதைத்தான் வள்ளுவர் இங்கே எச்சரிக்கை சொல்லுகின்றார். அவ்வகையில் நாம் இந்த குறளில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்மிடம் இருக்கின்ற எந்த ஒரு பொருளோ சொத்தோ வசதியோ அதை நாம் மட்டுமே வஞ்சித்து பயன்படுத்தி கொள்ளாமல் அதை பிறரோடு பகிர்ந்து கொடுத்து நன்மை செய்திருந்தால் நம்முடைய சொத்தும் பாதுகாப்பாக இருக்கும், செல்வம் பாதுகாப்பாக இருக்கும். பரஸ்பரம் உணர்வு, உறவு ஆகியவை நம்மை சீராக்கும் என்று சொல்லுகின்றார். அவ்வகையில் நாம் பரந்த மனப்பான்மையோடு பரஸ்பரம் பேணி சிறப்போடு வாழ்வோம். அதற்கு திருக்குறள் வழிகாட்டும் தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த். ஆஃப் பண்ணுங்க. ரைட்.